Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மல்மல் கலெக்ஷன்ஸ் புது வெரைட்டிஸாக நிறையா வெரைட்டி வந்திருக்குங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பிரிண்டட் காட்டன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி வெரைட்டிஸ் எப்படி இருக்குது வாங்க கலர்ஃபுல்லான மல்மல் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கக்கா, அப்படியே வரிசையை ஒவ்வொன்றா காட்டிக்கிட்டே வாங்க.
மகனை போ.
இது சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அழகிய மல்மல் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. ரெட், க்ரீன், பர்பிள் எல்லா கலெக்ஷன் எல்லா கலர்ஸும் மிக்ஸ்டாக வர மாதிரியான ஒரு மல்டி கலர் காம்பினேஷன். முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பார்டர் தாங்க உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே வந்து உங்களுக்கு பிளெயினாக தான் வருது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே டபுள் சைடு கலர்ஃபுல் பார்டரோட கொடுத்துருக்காங்க.
அந்த மாதிரி அவங்க அந்த அம்மா வந்து அந்த மாதிரி காட்டன் ஏமா ஆளுக்கு அந்த அம்மாவை கட்டியிருக்காங்கல்ல, பஸ் போய் பாட்டு பார்ப்போம். Black, blue colour. Black.
So அடுத்த சாரீ பார்க்கலாம். லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன உங்க அம்மா இன்னைக்கு சமைச்சாங்க? இங்க வா. உங்க அம்மா சமைப்பாங்களா வீட்டுல?
ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது, மல்டி கலர் பார்டரோட. ஸோ இது வந்து முந்தானை. ஓகேக்கா. இது வந்து ப்ளவுஸு.
இதை எடுங்க. அந்த
ஸோ ரொம்ப சட்டிலான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன் இது. ஸோ அடுத்த சாரீ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் நல்லா பிரைட்டனிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. இதுதான் சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட், உங்களுக்கு வாஷ் அவுட் ஆகாது. இது முந்தானை, நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது சாரீ. ஓகேக்கா.
முகூர்த்த நாள் எப்படி மட்டும் எப்படி முகூர்த்தாங்க? பட்டு செக்ஷன்ல மயம் பால் குடம் இருக்குல்ல.
ஸோ இது ஒரு பாந்தினி அந்த இந்த சில்க் இருக்கும், பியூர் காட்டன் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மல்மல் காட்டன். ஸோ இது பார்ப்போம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன். ஸோ அதில் இங்கே இருக்கு பாருங்கள், இது நல்லா இருக்கு. இது 580 ருபீஸ் தான். இது காட்டுங்கக்கா. முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே டிசைன். இது எவ்வளோக்கா?
இது 580 தான் வரும்.
580. இதில் கலர்ஸ் இருக்கா?
இதுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டுருக்கேனா?
இது நல்லா இருக்கே. இது நல்லா பெரிய சேலையாக இருக்குமாக்கா? இந்த சாரீ காட்டுங்க. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. பிங்க் அண்டு ஒரு அழகான டார்க் ப்ளூ காம்பினேஷனில். இது முந்தான,
ம்
இது ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டுங்களேன்.
ம்
ஓகே, இது எவ்வளோக்கா?
இது 750.
ம்
பாப்பு கொஞ்சம் தண்ணி தண்ணி தண்ணி.
பாப்பா அது அழுக்கோங்க, அழுக்காயிரும். இந்த இதை பார்க்கலக்கா, இது பார்த்துட்டோமா? பார்க்கல. இது காட்டுங்க. ஸோ இது வந்து கோயிலுக்கு கட்டிட்டு போகிற மாதிரியான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ கோயில் கட்டிட்டு போகிறவங்களாம் cotton sarees வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். நாங்கள் இந்த மூணு பார்க்கல.
இது விரிச்சு காட்டிட்டேனே.
ஆஹா, இது மூணையும் நம்ம பார்க்கல. இது பார்த்தோமா?
ஆமா, இது எங்க இந்த கலர், இந்த இதெல்லாம் விரிச்சு காட்டினேன்.
இது பார்க்கல, பார்த்துட்டோம். ஆ சரி, ஓகே ஓகே. இது
இது பாரு.
580 பார்க்கல. ஸோ 580 ரேஞ்சஸில் வந்து இந்த சாரீ மிஸ் ஆயிடுச்சு. வந்து முந்தான. ஓகேக்கா, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.